ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஈற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வணக்கம். நம்ம ஜோதிட சொந்தங்கள் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ மகர லக்னத்தை எடுத்துக்குவோம். மகர லக்னத்தில் பிறந்த ஒருத்தர் கோடீஸ்வரனாக முடியுமா அப்படின்னா அதுக்கு நிறைய எடுத்துக்காட்டுகள் சொல்லலாம். நிறைய கோடீஸ்வரன்கள் மகரத்தில் பிறந்தவங்க இருக்காங்க. தொழிலதிபர்கள், அரசியல் தலைவர்கள், இப்படி நிறைய பேர் இருக்காங்க. அப்போ எல்லாம் இருக்காங்க, ரைட்டு. நமக்கு அந்த யோகம் இருக்கா அது தெரியுமா? அதை எதுவும் பார்க்க முடியுமா அப்படின்னாக்க நிச்சயமாக பார்க்க முடியும். நமக்கு அந்த யோகம் இருக்கா? மகரத்தில் பிறந்து மகர லக்னத்தில் பிறந்திருக்கோம் அப்படின்னா இந்த மகர லக்னத்திற்கு முதல் தரமான யோகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா சனியும் செவ்வாயும் தான் கொடுக்கணும். இப்போ இங்கே ஒரு டவுட் வரும், ஏ செவ்வாய் வந்து பாதகாதிபதியா, நீ வாட்டுக்கு என்ன தேவைன்னு சொல்லிக்கு இருக்காத அப்படின்னாக்க பதினொன்றுக்கு அதிபதி பாதகாதிபதி சரராசிக்கு அப்போ செவ்வாய் கெடுதல் தான் பண்ணுவார் அப்படின்னாக்கா அதெல்லாம் பண்ண மாட்டார். சரியா? அதை புரிஞ்சுக்கிறது வேற மாதிரி புரிஞ்சுக்கணும். ஸோ மொத்தத்தில் இந்த செவ்வாய் திசை அல்லது சனி திசை காலகாலத்தில் நடந்ததுனால் அவங்க வந்து அந்த பீரியடில் நிச்சயமாக சம்பாதிப்பாங்க, ஜெயிப்பாங்க, சொத்து பத்து சேர்ப்பாங்க, ஃபைனான்சியல் டெவலப்மெண்ட்டுக்கு வருவாங்க, சோசியல் ஸ்டேட்டஸ் இம்ப்ரூவ் ஆகும். இப்போ ஒருத்தர் சொல்லுவார், என்ன சொல்லுவார், நான் மகர லக்னம் தான் நீ சொன்ன மாதிரி சனி தசை பற்றியா முடிஞ்சிச்சு, கிளப்பு கிளப்புன்னு கிளப்பிருச்சியா, ஒன்றுமே செய்ய முடியல, சனி தசையில் பெரிய சிரமப்பட்டு போனேன் அப்படின்னுவார். அதே அது செவ்வாய் தசை பற்றியா முடிஞ்சது அல்லது நடந்துட்டு இருக்குது, இந்த செவ்வாய் தசையில் அம்புட்டு கஷ்டம் தெரியுமா உனக்கு, என்னத்த சொல்கிற நீ, சனி த சனி தசை யோக தசை செவ்வாய் தசை யோக தசைன்னு மகர லக்னத்துக்கு அப்படிலாம் வராதியா அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா உண்மைதான், அவங்க அதை அனுபவிச்சு பார்த்துட்டு வர்றாங்க. அதனால அவங்க சொல்கிற அனுபவ வார்த்தைகள் அப்படிங்கிறது கரெக்டு. சரியா? இப்போ சார் ஸ்வீட் அப்படிங்கிறது ரொம்ப நல்லது இல்லையா? குழந்தைகளுக்கு கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு கல்யாணத்துக்கு போனாலும் முன்னால் வைக்கிறாங்க ஸ்வீட்டு. ஸ்வீட் இல்லாத ஒரு விருந்தே கிடையாது. அப்போது ஸ்வீட்டுங்கிறது நல்ல விஷயம் இல்லையா? ஆனால் அது எல்லாத்துக்கும் ஏற்புடையதா? இல்லை இல்லை. ஒரு சிலருக்கு எனக்கு ஸ்வீட்டே வேணாம், இலையில வச்சுக்கிட்டு வரும்போதே அப்படி அப்படி அப்படிம்பாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவங்களால ஸ்வீட் சாப்பிட முடியாது, சாப்பிடக்கூடாது, அப்படி அந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனையில் இருப்பாங்க, ரைட்டா? அப்போது இந்த ஸ்வீட்டுங்கிறது நல்ல விஷயம் தானே, ஏன் அவங்களுக்கு மட்டும் ஒத்துக்க மாட்டேங்குது? அப்போ அவங்களுக்கு அது நெகட்டிவாக பேசு, நெகட்டிவாக வேலை செய்யும். ஏன்னா ஒன்றும் இல்லை, ரெண்டு மைசூர் பாக்கு எடுத்து சாப்பிட்டாங்கன்னா அடுத்து நைட்டு தூங்க கூடாது. அதனால அவங்க பா பாதுகாப்பாக வேணாம்ன்றாங்க. மற்றபடி வந்து தான் உடம்பு மேலே இருக்கிற அக்கறை இல்லை, அக்கறைங்கிறத விட அது தொல்லை வேணுமேங்கிற அக்கறை இல்லை, அந்த பயத்தில் தான் வேணாம்னுவாங்க. அது மாதிரி இந்த அதாவது சாப்பிட்ற நல்ல விஷயம் கூட அது பிரச்சனை பண்ணும் அப்படின்னா ஏன் கிரகத்தில் பிரச்சனை பண்ணாதுன்னு சொல்லியிருக்கேன்ல, ஒம்பது கிரகமும் யோக கிரகம் தான், ஒம்பது கிரகமும் தோஷமான கிரகம் தான். இல்லை சுபகிரகம் பாவகிரகங்கிற வேறுபாடெல்லாம் கிடையாது. இப்போ பாருங்க, லக்னம் என்ன சொன்னோம்? மகர லக்னம். மகர லக்னத்துக்கு தனாதிபதி யாரு? செவ்வாய், இது சனி. இப்ப சனி வந்து ரெண்டாம் பாவத்துல ஆட்சியா இருக்கார், அல்லது லக்னத்துல ஆட்சியா இருக்கார், அல்லது மேஷத்துல நீச்சபங்க ராஜயோகத்துல இருக்கிறார், அல்லது துலாத்துல உச்சம் பெற்ற நிலையில நிற்கிறார், அல்லது சனி செவ்வாய் சேர்ந்து ஆஹ் விருச்சகத்துல நிற்கிறார். இதுல எங்க நின்னாலும் இவருக்கு யோகம். இந்த சனி தசை நிச்சயமா சம்பாதிப்பாங்க சார். இப்படி ஒரு சனி உட்காந்து அந்த திசையில அவங்க சம்பாதிக்கலைன்னு சொன்னாங்கன்னா நிச்சயமா ஜா ஜாதகத்துல தப்புன்னு எடுத்துக்க முடியாது. நம்ம கணிக்கிறதுல தான் மிஸ்டேக் இருக்கும். இந்த சனி வந்து வேற ஏதாவது ஒரு விதத்துல பாதிக்கப்பட்டிருக்கும். அதே காரணம். எப்படி? ஒருவேளை சனி வக்ரமாக இருக்கலாம், சனிக்கு கால் கொடுத்தவன் நீசம் அடைஞ்சிருக்கலாம், சனிக்கு வீடு கொடுத்தவன் நீசமாக இருக்கலாம். இப்போ பாருங்க, இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதாவது மேஷத்துல சனி நீசம், அவருக்கு வீடு கொடுத்த செவ்வாய் நீசம். அப்போ மேஷத்துல சனி இருந்து மகர லக்னத்துக்கு தசை நடத்துச்சுன்னா சிரமப்படுத்தும் சார், இது யோகத்தை செய்யாது. அதே செவ்வாய் வந்து லக்னத்துல இருக்கார், இப்போ மேஷத்துல சனி நீசம், இங்க பரிவர்த்தனை யோகமும் இருக்கு, நீச்சபங்க ராஜயோகமும் இருக்கு. அப்போ இந்த சனி யோகத்தை செய்வார். அப்போ மகர லக்னத்துக்கு மேஷத்துல சனி இருந்தா கெடுத்துப்பிடும் அப்படின்னு சொன்னோம்னா அதுக்கும் ஒருத்தர் ஆமாம் பாரு. மகரத்துக்கு மே மகர லக்னத்துக்கு மேஷத்துல சனி இருந்து அவன் கோடீஸ்வரனா பிழைப்பேன் அப்படின்னு சொன்னா அதுக்கும் ஒருத்தர் ஆமான்னு சொல்லுவாரு. என்ன காரணம்னா அவர் அதுல சம்பாரிச்சிருப்பார், இவர் அதுல கஷ்டப்பட்டிருப்பார். அப்போ ஒரே ஜாதகம் ஒரே லக்னம், அதனாலதான் சார் இவ்வளவு வேரியேஷன். இப்போ ராசி பலன் பார்க்குறோம், குரு பயிற்சி பலன், சனி பயிற்சி பலன். இந்த குரு பயிற்சி உங்களுக்கு மிக யோகமான பயிற்சி, பெருசாக சம்பாதிப்பீங்க அப்படின்னு சொன்னால் ஒருத்தருக்கு நல்லாத்தே இருக்கும், அவருக்கு சம்பாத்தியம் வந்திருக்கும். இன்னொருத்தருக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிரமப்படியான், குரு பயிற்சிக்கு அப்புறம் நம்ம சிக்கி சின்ன அவனமாய் போனேன் தெரியுமா உனக்கு அப்படின்னு அப்படி ஆரம்பிப்பார். அப்போ ரெண்டுமே கரெக்டு சார். அப்புறம் எப்படி ஒரே ஜாதகத்தில் ஒரே லக்னத்தில் ரெண்டு விதமான பலன்கள் வந்து எப்படி கொடுக்க முடியும் அப்படின்னா இந்த மாதிரி இருக்கையில தான் கொடுக்குறது. இப்போ மேஷத்தில் சனி உட்காந்து தசை நடத்துது மகர லக்னத்துக்கு அப்படின்னா ஒருத்தருக்கு நல்லா இருக்கும், அவருக்கு செவ்வாய் ஸ்ட்ராங்காக இருக்காருன்னு அர்த்தம். இன்னொருத்தருக்கு கெட்டு போயிடும், அவருக்கு செவ்வாய் வீக்காக இருக்காருன்னு அர்த்தம். அவர் சொத்தை விற்பாரு, இவர் சொத்து வாங்குவார். புரியுதா? அப்போ இவ்வளவு கான் காம்ப்ளிகேஷன்ஸ் வந்து இந்த ஜாதகத்தில் இருக்கிறதுங்கிறதுனால, கிரக நிலையில் இருக்கிறனால தான் ஜாதகத்தை கணிக்கிறதுங்கிறது ரொம்ப நிதானமாக கணிக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு பாயிண்ட். அப்போது லேசாக வந்து மிஸ்டேக் பண்ணுறது மொத்தத்தில் பெரிய மிஸ்டேக் உருவாக்கி விட்டுரும். இப்போ பாருங்க, சனி செவ்வாய் சேர்க்கை இருந்தால் அந்த ஜாதகம் மிக மோசமாக செயல்படும் அப்படின்னு பல இடங்கள்ல நம்ம பார்த்துருப்போம். ஆனால் சனி செவ்வாய் சேர்க்கை இருந்து அது மிகப்பெரிய யோகமாக செயல்படக்கூடிய எத்தனையோ ஜாதகங்கள் உண்டு. அதுல இங்கேயும் எடுத்துக்காட்டு நம்ம காமிக்க முடியும். இங்க பாருங்க, சனி செவ்வாய் ரெண்டும் சேர்ந்து தான் உட்காந்துருக்காரு. மகர லக்னத்துக்கு மேஷத்துல சனியும் செவ்வாயும் உட்காந்துருக்காங்க. இப்ப இந்த ஜாதகத்துக்கு சனி தசை நடந்தாலும் சரி, செவ்வாய் தசை நடந்தாலும் சரி, யோகத்தை தயார் செய்யும், தோஷத்தை செய்யாது. என்னப்பா சொல்ற அப்படின்னாக்க, ஆமாப்பா செய்யாதியா. ஏன்னா லக்னாதிபதி அவர் நீச்சபங்க ராஜயோகத்துல உட்கார்ந்திருக்கார், நாலுக்கு அதிபதி நாலாம் இடத்துல ஆட்சியாய் நிற்கிறார். வாகனநாதன் ஆண்கில் வந்திட ஆட்சி உச்சமாகவே கேந்திர ஊனம் ஆகினால் கீர்த்திமானாய் தேகமாய் கட்டில் மெத்தை சேத்திரம் நல்ல வீடும் பாகமாய் ஆயுள் தீர்க்கும் வாகனம் வரிசை சுற்றம் இல்லையா? அப்ப வாகனத்தானத்தாதி வேணாம், இப்படியே போய்கிட்டே இருப்போம். அப்புறம் அப்ப நாலாம் பாவாதிபதினு எடுத்துக்கிட்டா வாகனஸ்தானாதிபதி அந்த இடத்துல ஆட்சியா இருக்கார். ம் நாடிய நாலாம் தானம் நச்சுப ராசியாக தேடிய நாலாம் கோலம் சீரியருடனே கூடி பாடிய செவ்வாய் தானும் பதிந்திட அநேக கஷேத்திரம் கூடிய திரவியங்கள் குவிந்திடும் என்று சொல்லேங்கிறான். சரியா? அதை விட்டுட்டு சனி செவ்வாய் சேர்ந்துருக்கு, நீ கெட்டு போயிடுவ, நீ கூறு கெட்டு போயிடுவ அப்படின்னு பேசினோம்னா, ஏய் அவர் பாவம் சோசியம் படிச்சுட்டு இருக்காரு போல இருக்காப்பா அப்படின்ட்டுருவாங்க. அப்ப இந்த இடத்துல வந்து சனி செவ்வாய், சனிக்கு முழுமையான பாவ கிரகம் இது, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தாங்கன்னால அந்த இடம் கெட்டு போயிடும், அதுக்கு ஏழாம் இடமும் கெட்டு போயிடும், அதனுடைய ஆதிபத்தியம் காலி ஆயிரும். இப்படி எடுத்துக்கிட்டு பேசிக்கிட்டு இருந்தோம்னா இந்த இடத்துல மாட்டிக்கும். சரியா? அதான் சொல்றோம் சார். நமக்கு கிரகத்தை மனப்பாடமே பண்ண வேண்டியதில்லை சார். நமக்கு வாரத்துல ஏழு நாள் தெரியும்ல, ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன், அதோட ராகு அதை சேர்த்துக்கிட்டோம்னா கிரகத்தை மனப்பாடம் பண்ணியாச்சு இல்லை? அவ்வளோ ஈஸி ஜோசியம். ஆனால் அதை டிரைவ் பண்ணுறது தான் நமக்கு எப்படி வந்து டூ வீலர் ஓட்ட கற்றுக் கொடுக்கறதுங்கிறது ரொம்ப சிம்பிளாக கற்றுக் கொடுத்துருவாங்க ரெண்டு நாளில். ஆனால் அதை வச்சுக்கிட்டு எத்தனை வித்த காமிக்கிறதுங்கிறது அதுக்கப்புறம் தான், அது அந்த ஓட்டுறவன் திறமை இல்லையா? அப்போது அந்த பார்க்குற இடத்துல தான், அந்த பார்க்குற நம்ம பார்க்குற விஷனில் தான் இருக்குது எந்த அளவுக்கு அதில் ஷார்ப்னஸ் கொண்டு வர முடியும் அப்படின்ற மாதிரியான அமைப்பு. இப்போ பாருங்க, இந்த காம்பினேஷனில், அதாவது மகர லக்னத்துக்கு நாலில் சனி செவ்வாய் நிற்கிது, இங்கே சனி தசை நடக்குது, செவ்வாய் தசை நடக்குது, ரெண்டு தசையும் யோக தசை சார் உங்களுக்கு. எந்த தசை நடந்தாலும் இந்த ரெண்டுல ஏதாவது ஒரு தசை அவனுக்கு சம்பாதிக்கிற காலத்துல வந்துருச்சுன்னா அவன் கோடீஸ்வரன், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. இப்போ இதே காம்பினேஷனை இன்னும் கொஞ்சம் த மாற்றி வச்சுக்கோங்க. எது? சனி செவ்வாய் ரெண்டும் சேர்ந்துருக்கு இல்லையா? இந்த காம்பினேஷன் வந்து மேஷத்தில் இருக்கிறதுக்கு பதிலாக மகரத்திலேயே இருக்கிறார் அப்படின்னு வச்சுக்கிருவோமே. இப்போ இந்த காம்பினேஷன் சனி தசை செவ்வாய் தசை ஏதோ ஒன்று நடக்குது, இதுக்கு எடுத்துருமா அப்படின்னா இது மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுக்கும். இன்னும் சொல்லணும்னா எலெக்ஷன்ல நின்னா கூட ஜெயிப்பாங்க இந்த ஆட்கள். அப்போ இங்க சனி செவ்வாய் சேர்க்கை எங்க இருக்கணும்? மகரத்துல இருக்கு, லக்னத்திலேயே இருக்கு, அது யோகத்தை தான் செய்யும். அதே மாதிரி நாலாம் இடத்துல நின்னுச்சு, அது யோகத்தை தான் செய்யும். அதே மாதிரி ரெண்டாம் இடத்துல கும்பத்துல நிற்கிறார், இப்பயும் பிரச்சனை இல்லையா, இப்பயும் நல்லா தான் இருக்கும். சனி தசை நடந்தாலும் செவ்வாய் தசை நடந்தாலும் இந்த ஜாதகன் கோடீஸ்வரனாக மாறுவதற்கான வாய்ப்பு உண்டு. சம்பாதிக்கிற காலத்துல அது வரணும், அவருக்கு சம்பாத்தியம் வரக்கூடிய காலங்கள். ஏன்னா வயசு போன காலங்கள்லையோ ரொம்ப சின்ன வயசுலயோ வந்துடக்கூடாது. சனி தசை செவ்வாய் தசை ரெண்டுல எது நடந்தாலும் சரி அவங்க பெரிய அளவில் சக்ஸஸ்ஃபுல்லாக வருவாங்கங்கிற மாதிரியான அமைப்பு உண்டு. அதே சனி செவ்வாய் காம்பினேஷன் பதினொன்றாம் இடத்துல இருக்குன்னு வச்சுக்கோங்க. எது? மகர லக்னத்துக்கு. இப்பவும் ஜெயிப்பான் சார், இப்பயும் பொருளாதாரத்தில் நல்லா வருவாங்க. சரியா? அப்போ இதுல வந்து வக்ரம் மட்டும் இல்லாமல் இருக்கணும். சரியா? இந்த ரெண்டு கிரகம் வக்ரம் இல்லாமல் இருந்துச்சுன்னா போதும். மகரத்துல, கும்பத்துல, மேஷத்துல, விருச்சகத்துல இந்த நாலு ராசிலையும் சனி செவ்வாய் உட்காந்தா யோகத்தை செஞ்சிரும். அவங்க பெரிய கோடீஸ்வரனா வருவாங்க, சொத்து சொத்தை சேர்ப்பாங்க. இப்போ சனி தசை நடக்குது. இந்த சனி உட்கார்ந்துருக்கிறதுங்கிறது தனிச்சு உட்கார்ந்துருக்கார். எது? செவ்வாயோட உட்காரலன்னு வச்சுக்கிருவோமே.
சனி வந்து தனிச்சு உட்காந்துருக்கார் எங்க பதினொன்றாம் இடத்துல. ஆனா செவ்வாய் நாலாம் இடத்துல பவர்ஃபுல்லா இருக்கார். அப்போ இந்த சனி தசை யோக தசையா நடக்கும். இப்போ ஒருத்தர் சொல்லுவார், மகர லக்னம் தான் எனக்கு, இந்த சனி தசை வந்து பதினொன்னுல தான் ஆட்சி, பதினொன்னுல தான் போய் உட்காந்துருக்கு, அவருக்கு வீடு கொடுத்த செவ்வாயும் ஆட்சியாக தான் இருக்காரு, ஆனாலும் சனி தசையில நான் சிரமப்பட்டு போனேன், ஜீப்பட்டு போனேன், கஷ்டப்பட்டு போனேன், வெக்கப்பட்டு போனேன், துக்கப்பட்டு போனேன் பாரு. அப்போ அதுக்கு என்ன காரணம் ஏன் அப்படின்னா, ஒன்று செவ்வாய் வக்கரமாக இருக்கும் அல்லது சனி வக்கரமாக இருக்கும். இந்த ரெண்டுல எது வக்கரமாக இருந்தாலும் தீர்ந்தான். சரியா? அப்போ இது மாதிரியான ஒரு காம்பினேஷன் இருந்ததுன்னா இங்கே சனி தசை தோஷமாகவும் வேலை செய்யும், அதே சனி யோகமாகவும் வேலை செய்யும், வக்கரம் இல்லைங்கிற பட்சத்தில். அப்போ பாருங்க, நீங்க எந்த கிரக நிலையை எடுத்துக்கோங்க. இப்போ லக்னத்துல குரு இருந்தால் மிகப்பெரிய யோகம். கோலிய லக்கணத்தில் குருவுர வவனை நல்லோர் சாலவும் பார்க்கில் மேலான் தண்டிகை மருவும் வாகாய்னா. இன்னும் கூட ஒரு விஷயம் சொன்னா ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். இங்க பாருங்க, இதே மகர லக்னம். இந்த மகர லக்னத்துக்கு குரு வந்து ஆகாதவன் தானே. அந்த ஆகாத குரு வந்து ஏழாம் பாவத்துல போய் உட்காந்துருக்காருன்னு வச்சுக்கோங்க. இவர் ஒன்றும் வக்கரமா இருந்தா வக்கரம் இருக்கக்கூடாது, வேற ஏதாவது ஒரு கிரகத்தோட சேர்ந்துருக்கிறார். ஈவன் நீங்க ராகுவோட சேர்ந்திருக்காருன்னு கூட எடுத்துங்க சார், ஒன்றும் தப்பு இல்லை. இப்போ இந்த குரு தசை யோகமா இருக்குமா தோஷமா இருக்குமா அப்படின்னா நிச்சயமா யோகமா இருக்கும் இந்த குரு தசை. ராகு தசை நல்லா இருக்குமா? ராகு தசையும் நல்லா இருக்கும் சார். மகர லக்னம் விரையாதிபதி உச்சமாய் நிற்கிறார், பூரத்தையும் வித்து விட்டு சொத்து சோத்தை விட்டுட்டு பொண்டாட்டி உள்ள விட்டு விட்டுட்டு ஊரை விட்டு ஓடிடுவாங்க அப்படின்னு பேசுறது நிச்சயமா கிடையாது, நல்லா இருப்பாங்க. இந்த குரு தசை நடந்ததுன்னா சார் இவங்களுக்கு தனாதிபதி தசை நடக்கணுங்கிறது இல்லை. மகர லக்னத்துக்காரனுக்கு வந்து சனி தசை நடந்தா தான் கோடீஸ்வரன் அல்லது செவ்வாய் தசை நடந்தா தான் கோடீஸ்வரன் அப்படிலாம் கிடையாது. இங்க குரு தசை நடந்தாலே கோடீஸ்வரன். அப்போ அந்த குரு தனிச்சு மட்டும் நிக்க கூடாது அங்க. இப்ப இதே குரு இங்க உட்காந்துருக்காரு, இந்த குரு வந்து வக்கரமாயிருக்காருன்னு வச்சுக்கோங்க. நீங்க ரொம்ப க்ளோஸா ஃபாலோ பண்ணிட்டு வாங்க சார், இல்லாட்டி ரெண்டு தடவை கேளுங்க அப்பதான் புரியும். இந்த குரு வக்கரமாயிருக்காருன்னு வச்சுக்கோங்க. இப்போ இந்த குரு தசை இந்த மகர லக்ன ஜாதகாரனுக்கு ரொம்ப கஷ்டப்படுத்தும், கடனாக்கிரும். இடம் விட்டு இடம் மாறினா ஓரளவுக்கு நல்லா இருக்கும், இல்லாட்டினா பொருளாதாரத்துல சிரமப்படுவாங்க. குழந்தைகள் வந்து இவங்க சொல் பேச்சு கேட்காதனால அது சம்மந்தப்பட்ட கவலை இருக்கும், அல்லது குழந்தை பாக்கியத்துக்காக செலவு பண்ணிட்டு இருப்பாங்க, அல்லது மனைவி ரொம்ப பிரமாதமான வீட்டுக்காரரு அல்லது வீட்டுக்காரமாக வந்துருவாங்க. நான் சுத்தமாக ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்காம கண்ணை புடினா கடுத்துறையை பிடிச்சிக்கிட்டு இருப்பாங்கங்கிறாங்கல்ல, அது மாதிரி பிடிச்சிட்டு உட்காந்துருப்பாங்க. இப்போ பாருங்க, மூணு பனிரெண்டுக்கு அதிபதி மகர லக்னத்துக்கு ஆகாதவன், அவருடைய தசை நடக்குது. ஒரு வருஷம் ரெண்டு வருஷம்னா பரவாயில்லையே, பதினாறு வருஷம் நடக்கும் இல்லையா? தான் வாழ்க்கையில வந்து ஒரு பெரும்பகுதி நடக்கும். பதினாறு வருஷ தசை குரு தசை நடக்குது. இந்த பதினாறு வருஷ தசை அவனை கெடுத்து விடுமா அப்படின்னா கெடுக்காது, நல்லா வச்சிருக்கும், பெரிய கோடீஸ்வரனாக்கும். சரி, அதே அது கெடுக்குமான்னா கெடுக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதே குரு தசை அதே செட்டப்பு, நீங்க மகர லக்னமே வச்சுக்கோங்க, ஏழுல குரு உச்சம்னு வச்சுக்கோங்க, ஏன் பன்னெண்டுல குரு ஆட்சின்னு வச்சுக்கோங்க, இல்ல மூணுல குரு ஆட்சின்னு வச்சுக்கோங்க, அது வக்கரமா இருந்துச்சுனாக்க சிரமப்படுத்திடும், கன்ஃபார்மா கஷ்டப்படுத்தும். இதை தாண்டி இப்ப வந்துகிட்டு இருப்பீங்க, எத்தனையோ பேர் வந்துட்டு இருப்பீங்க. பொருளாதாரத்துல நான் சிரமப்படுறேன், அல்லது வேலையில இடம் விட்டு இடம் மாறி உட்காந்துருக்கேன், வெளியூர்ல உட்காந்துருக்கேன், இந்த ரிசல்ட் வந்தே ஆகணும் சார், நீங்க எழுதுங்க கமெண்ட்ல.
அதுதான் இதுல தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். அப்போ இந்த இது மகர லக்னத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஜாதகன் கோடீஸ்வரனா வர்றதுக்கான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டா பிரைமரியா சொல்லக்கூடியது செவ்வாய் திசை அல்லது சனி திசை. இதுல ரெண்டு கிரகமும் வந்து நேரடியா பலம் பெற்ற நிலையில நின்னுச்சுன்னா, சனி வந்து மறைவாத்தியம் போய் உட்காரணும் அப்படிம்பாங்க இல்லையா? இங்க மறைவெல்லாம் ஒன்றும் உட்கார வேண்டியதில்லை. மகர லக்னத்துக்கு சனீஸ்வரன் ரெண்டாம் பாவத்துல ஆட்சி பெற்ற நிலையில நிற்கிறார், அவர் வக்ரம்லாம் ஆகலை, நல்லா இருப்பான் சார். சனி தசை நடந்ததுன்னா, அதுவும் சம்பாதிக்கிற காலத்துல சனி தசை வந்துச்சுன்னா மிகப்பெரிய யோகத்தை செய்யும். இதே சனி தசை அப்ப கெடுக்காதாயா அப்படின்னாக்கு கெடுக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அவர் வக்ரமானாருன்னா கெட்டு போயிடும். சரியா? அப்போ வக்ரமாகி அப்படி ஒன்றும் கெடுக்கலை, நான் கொஞ்சம் நல்லா தான் இருந்தேன் அப்படின்னாக்கா அதை குரு பார்த்துருப்பார். சரியா? ஒரு ஒரு சின்ன வேறுபாடு. இல்லை நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன் ஆனாலும் கௌரவத்தை காப்பாற்றிக்கிட்டேன் அப்படின்றாரா, அஞ்சு ஒன்பதுக்கு அதிபதிகள் பார்த்துருப்பாங்க அந்த ஜாதக பர்டிகுலர் ஜாதகத்துக்கு. அப்போ இது மாதிரி இந்த ம மகர ல லக்னத்தை பொறுத்த வரைக்கும் எடுத்துட்டா பிரைமரியா ஒருத்தர் சம்பாதிக்கிறதுக்கான திசை அப்படின்னு எடுத்துட்டா செவ்வாய் திசை அண்டு சனி திசை. அதுக்கு அடுத்தபடியா எந்த திசை நடந்தாலும் ஜெயிக்கிறதுக்கும் சம்பாதிக்கிறதுக்கும் யோகத்தை பார்க்கறதுக்கும் அமைப்பு இருக்கு. ஆனா அந்த ஸ்திதியில அந்த கிரகம் போய் உட்காரணும், அது ரொம்ப முக்கியம். சரியா? சிலர் சொல்லுவாங்க கேது திசை கெடுத்துருச்சு, கேது திசை கெடுத்துருச்சுன்னு. கேது திசையில கோடீஸ்வரன் நானே எத்தனை பேர்? அதே மாதிரி நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, மிகப்பெரிய பணக்காரர்கள், பெரிய அளவுல பொருளாதாரத்தை சம்பாரிச்சவங்க, பெரிய அளவுல லைஃப்ல சக்சஸ்ஃபுல் ஆனவங்க ஜாதகத்தை எடுத்து பாருங்க, கண்டிப்பா ஒரு கிரகமாவது வக்கரமாயிருக்கும் சார். அந்த வக்கரமாயிருந்ததுன்னா ஒன்றும் அவன் வந்து உலக புகழ் பெற்றவனா இருப்பான், அல்லது வந்து பொருளாதாரத்துல நல்லா சக்சஸ்ஃபுல்லாக வந்தவனா இருப்பான், தொழிலில் சக்சஸ் ஆனவங்களா இருப்பாங்க, அட்லீஸ்ட் கடைசிக்கு கல்யாணத்துலயாவது சக்சஸ் ஆகிருப்பாங்க, ஒரு ரெண்டு மூணு கல்யாணம் பண்ணி கூட. ஸோ மொத்தத்தில் வக்கரம் பெற்ற கிரகம் இருந்தால் அவங்களுடைய லைஃப் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் எஸ்டாப்ளிஷ் ஆகக்கூடிய லைஃப் சார். அப்படியான ஒரு அமைப்பு தான் ஜாதகத்தில் எடுக்கிறது. அப்போ மகர லக்னத்தை பொறுத்த வரைக்கும் கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் அப்படிங்கிறது நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய வயசுல என்ன தசை நடக்குது, அது செவ்வாய் தசை சனி தசையா யோகத்தை செய்யறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. ஈவன் குரு தசை பன்னெண்டுக்கு அதிபதியே சொல்லியிருக்கேன் சார், எட்டுக்கு அதிபதி தசையிலேயே ஜெயிப்பான் சார் மகர லக்னத்துக்கு. எட்டுக்கு அதிபதி யாரு? சூரியன் தானே. எட்டுக்கு அதிபதி தசையில ஜெயிக்கிறதுக்கான அமைப்பு உண்டு. எட்டுல எட்டுக்கு அதிபதி ஆட்சியா இருக்காருன்னு வச்சுக்கோங்க, சிம்மத்துல சூரியன் இருக்கார், அந்த சூரிய தசை நடக்குது மகர லக்னத்துக்கு, அவன் கண்டிப்பா ஜெயிச்சே ஆகணும். சரியா? அப்போ எட்டாம் பாவாதிபதி தசை கெடுத்து கெடுக்காது. இதே அந்த சூரியன் வந்து சித்திரை மாசம் பிறந்தவர், மேஷத்துல உச்சமாய் நிற்கிறார், அவருக்கு வீடு கொடுத்த செவ்வாய் இருக்கார் இல்லையா? இந்த இடத்துல ஒரு டெக்னிக் பாருங்க, எட்டாம் பாவாதிபதி நாலாம் இடத்துல உச்சம். இருங்க அதை சார்ட்ல பார்ப்போம். இங்க பாருங்க, இது கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கும். எட்டாம் இடத்ததிபதி சூரியன் வந்து மகர லக்னத்துக்கு நாலாம் பாவத்துல உச்சம். இப்ப இந்த சூரிய தசை நல்லா இருக்குமா அப்படின்னா, இங்க செவ்வாய் ஆட்சியா இருக்கா, சூரிய தசை க கஷ்டப்படுத்தும், கடனை உருவாக்கும், ஆனா சொத்து வாங்கி கொடுக்கும். இதே செவ்வாய் சூரியன் இப்படியே இருக்கட்டும், இந்த செவ்வாய் இருக்கார் இல்லையா, இவர் வந்து ஆறாம் இடத்துல மறைஞ்சு போயிட்டாருன்னு வச்சுக்கிருவோம். சரியா?
அட்டமாதிபதி சூரியன் நாலாம் இடத்தில் உச்சம் மகர லக்னத்துக்கு. அவருக்கு வீடு கொடுத்த செவ்வாய் ஆறில் மறைந்து விட்டார். இந்த சூரிய தசை நல்லா இருக்கும். இதுதான் சார் புரிஞ்சுக்கிற தன்மை. இதில் கொஞ்சம் குழப்பம் இருக்கும் உங்களுக்கு. க சப்போஸ் கன்ஃபியூஷன் இருந்ததுன்னா நீங்கள் இதெல்லாம் வந்து ப்ராக்டிக்கலாக இப்போ நான் சொல்கிறத வந்து இந்த காலை வாங்கி அந்த காலை விட்டுறலாம் வேண்டாம், அல்லது ஏற்றுக்கவே வேண்டாம். நான் சொல்கிற கருத்தை ஏற்றுக்கணுங்கிறதெல்லாம் இல்லை, நான் என்னுடைய கருத்தை சொல்கிறேன். சரியா? இப்போது இதை நீங்கள் வந்து ஜாதகத்தில் அப்ளை பண்ணி பாருங்கள். அப்படியே வந்து அதை என்ன சொல்லுவாங்க, பெட்ரோலில் தீ பிடிச்ச மாதிரி பிடிக்கும். நீங்கள் சொல்கிறதுக்கு வந்து நிச்சயமாக அவங்க இல்லைன்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பே இருக்காது. அப்படி கல் எடுத்து அடிச்சு அடித்தது தான் ஏன் குறிவாத்து அடிக்கிறான் ஏன்னுவாங்கல்ல, அது மாதிரி அடிப்பீங்க. நீங்கள் இதுக்கு பதிலாக ஏகப்பட்ட விதிகளை மனப்பாடம் பண்ணணுங்கிறது ஒன்றும் இல்லை. ஜோதிடத்தை புரிஞ்சுக்கிட்டா போதும். பார்த்து தெரிஞ்சுக்கிறது, படித்து தெரிஞ்சுக்கிறதுங்கிறத விட பார்த்து புரிஞ்சுக்கிறதுங்கிறது ரொம்ப முக்கியம். சரியா? அப்போ அந்த வகையில் இந்த மகர லக்னத்தை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய யோக திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டா சனியும் செவ்வாயும். மற்ற திசைகள் நடக்குது சம்பாதிக்கிற காலத்தில் அப்படின்னா அது யோக பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய விதத்தில் உட்கார்ந்திருந்தால் நிச்சயமாக மிக பிரமாதமான யோகத்தை கொடுக்கும், கவலைப்பட வேண்டியது. இப்போ ஓரளவுக்கு மகர லக்னத்தில் பிறந்தவங்க உங்கள் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கோடீஸ்வரன் ஆக முடியுமா இல்லையா அப்படிங்கிறதுக்கு ஒரு முடிவுக்கு வந்திருப்பீங்க. சரியா? மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நமது நண்பர்கள் ஆள் போல் தழைதழைத்து அருகது போல் வேரூன்றி மூங்கில் போல் கிளை கிளைத்து முதியாமல் வாழ்ந்திருக்க வாழ்கவென வாழ்த்தி அமைகிறேன். வணக்கம்.